குமரினாலே நாஞ்சில் நாடுன்னு சொல்றாங்களே, ஏன்? அப்போ வேணாடுன்னா என்ன? என்னிடம் பலரும் கேட்கும் கேள்வி. குமரியின் வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும், குமரி முழுமையும் நாஞ்சில் நாடு அல்ல, குமரியின் ஒரு அங்கம்தான் நாஞ்சில் நாடு. அப்போ வேணாடுன்னா என்ன? செந்தமிழ்ச்சேர் பனிரெண்டு நாடுகளில் நம் சேரர்கள் ஆண்ட பூழி நாடு, கற்கா நாடு, குடநாடு, குட்டநாடு, வேணாடு ஆகிய ஐந்து நாடுகளில் ஒரு நாடுதான் வேணாடு. தென்பாண்டி எல்லையான காவல் கிணறு தொடங்கி குட்டநாடு எல்லை வரை, அதாவது இன்றைய குமரியும் திருவனந்தபுரமும் உள்ளடக்கிய பகுதிகள் தான் அன்றைய வேணாடு. வேணாடு தெங்க நாடு, புறத்தாய நாடு, இடைநாடு, நாஞ்சில் நாடு, குறுநாடு, வள்ளுவ நாடு, வில்லவ நாடு, தென்னாடு, படப்பை நாடு, குளத்து நாடு, இளவேனில் நாடு, நன்றுழி நாடு, புறவழி நாடு, செங்கவ நாடு, கீழ்மலை நாடு, ஏரல நாடு, வெம்ப நாடு, சிங்க நாடு ஆகிய வேணாட்டின் கீழடங்கிய பதினெட்டு குறு நாடுகளில் ஒன்றுதான் நாஞ்சில் நாடு. தோட்டியோடு முதல் கோட்டாற்றின் பழையாற்றின் கரையோரமாய் சுசீந்திரம் வரையிலான பகுதிகள், இன்றைய nagercoil அதை சுற்றிய பகுதிகள் தான் நாஞ்சில் நாடு. குமரி என்றாலே நாஞ்சில் நாடு அல்ல, நாஞ்சில் என்பது குமரியின் ஒரு அங்கம். இணைந்திருங்கள் குமரி தமிழ் மருத்துவனோடு. தொடரும்.